நாடக சபா சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நம் நாட்டுக்கு நாடு பேரு புகழ் பெற்ற அழகு திரு பொன்னாடு.
மகா நாடு ஆமா பொன்னாடு.
என் நாட்டினுடைய பெயர் என்னவென்று தெரியுமா என்ன? கோச்சாரிப்பட்டி.
ஓ, கோச்சாரிப்பட்டி.
ஆமா, கோச்சாரிப்பட்டி என்றால் நம்மளுக்கு சொந்த தாய் திருநாடாகும்.
சரி சரி. ஆ ஆமா.
கோச்சாரிப்பட்டியில் எழுந்தருளிய ஸ்ரீ எல்லா ஸ்ரீ உலகத்தை கட்டி காக்கும் என்ன பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் சாமிக்காக
எழுந்தருளிய ஆமா ஆ ஆ ஆமா ஆமா ஓரிரவு
நம்மளுடைய இன்னும் அறக்கட்டளை தேவி அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய நாடக சபா சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஆமா ஆமா மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாடகமா போச்சு, தூரமாவும் போச்சு, அதனால வர முடியாத போச்சு. சரி விடு.
ஒரு ஆலயத்தை உற்பலம் செய்து பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
செய்தி. ஆமா. ஆ ஆ
ஆனா எங்களால இந்த நாடகத்தை வைத்து போக முடியல.
ஆமா.
எங்களை மன்னிக்க வேண்டும். மறுமுறை நாங்க அந்த கோயில் ஆலயத்துக்கு
ஓஹோ.
பச்சா கோயில் கவுண்டர் எனது அண்ணா அழக கவுண்டர் அவர்களும் என்ன தாளையூரை சேர்ந்த என் உயிரினில் மேலான மாதேஷ் அண்ணா
ஆமா. ஆ ஆமா. சேர்ந்த ஆ ஆமா.
கவுன்சிலர் ஐயா அவர்களும் இன்னும் மற்ற நம்மளுடைய நண்பர்கள் அனைவர்களும் நம்மளுக்காக நன்கொடை வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று பட்டி பெருகி பால்பானை பொங்கி குட்டி பெருகி குட்டப்பால் கறந்து.
ஆ பொங்கி.